அசுர சக்திகளின் ஆதிக்கத்தால் எங்கும் இருள் பரவிய காலம் அது. தேவர்கள் வலுவிழந்து முக்கண்ணனை தேடிச் சென்றபோது தைரியமாக செல்லுங்கள், சிறுவனை அனுப்புகிறேன் என்ற அசீரி ஒலித்தது. சொன்னது போலவே ஒரு சிறுவன் வந்தான். அவன் கையில் வேலில்லை, மனத்தில் கருணை மட்டுமே இருந்தது. அவன் வந்தது போருக்காக இல்லை, அருளுக்காக. அந்த பாலகனின் அருள் தோற்றத்தை பார்த்த அசுரர்கள் அஞ்சி ஓடினர். அந்த கருணை முகத்தின் மிச்சம் இன்றும் கூட உள்ள ஒரு தலம்தான் திருவிடைகழி. ஒரு பக்தன் மனம் முருகனை நாடும் பொழுது அவனை தாயாகவே தேடுகிறது. அந்த தாயின் கருணை வடிவம்தான் திருவிடைகழி பாலசுப்பிரமணியர். திருக்குறாவடி நிழல்தனில் உலவிய பெருமாளே என்று அருணகிரிநாத சுவாமிகள் போற்றி புகழ்ந்த ஒப்பற்ற தலமான திருக்குறாவடி எனும் திருவிடைகழி ராகுதோஷம் நீக்கி திருமணத் தடைகளை உடைத்து புத்திரபாக்கியம் அருளும் அற்புத தலமாக விளங்குகிறது. அதனால்தான் இந்த தலத்தை அதிசயங்கள் அநேகமுற்ற அற்புத பதி என்று குறிப்பிடுவர். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு தல விருட்சம் மாமரம். அதனால் அதற்கு காஞ்சி மாவடி என்ற பெயரும் உண்டு. அதைப்போல தமிழகத்தில் வேறு எங்கும் காண முடியாத தலவிருட்சமான குராமரம்தான் இக்கோவிலின் தலவிருட்சம். அதனால் திருவிடைக்கழிக்கு குராவடி என்ற பெயரும் உள்ளது. இந்த குராமரத்திற்கு ஏன் இத்தனை மகிமைகள் என்றால், பொதுவாக குராமரம் மலைப்பிரதேசத்தில் மட்டுமே வளரக்கூடிய அரிய வகை மரம். இம்மரத்தில் பூக்கும் குராமலரை பற்றி பாடாத இலக்கியமே கிடையாது. இந்து மதக் கடவுள்களை போற்றும் இலக்கியங்கள் மட்டுமல்லாது சமண பௌத்த இலக்கியங்களிலும் சிறப்பாக பேசப்படும் மலர் குராமலர். குராமலரின் அரும்பு மிக கூர்மை கொண்டதாக இருக்கும். அதனால் அதை பாம்பின் பல்லுக்கு உவமையாக கூறுவர். மேலும் இந்த குராமரம் மிகவும் புனிதம் வாய்ந்தது. குரா என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் ராகு என்று வரும். ராகு பகவான் இந்த குராமரத்தடியில் அமர்ந்து முருகனை நினைத்து தியானித்து தன் தோஷம் நீங்க பெற்றார். அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியில் தன்னை நினைத்து இந்த மரத்தடியில் வணங்குபவர்களுக்கு என்னால் எந்த தொல்லையும் வராது என்று கூறியதாக ஐதீகம். எனவேதான் இந்த புனித குராமரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்வோர்க்கு ராகு தோஷம், குறிப்பாக திருமணத்தடை மற்றும் புத்திர தோஷம் நீங்கும் என்பது அனுபவ உண்மை. இவற்றையெல்லாம் விட முருகனின் திருவடிபட்ட இடம்தான் இந்த குராமரத்தடி. அதனை முருகன் இக்குராமரத்தடியில் உலா வந்தார் என்பதை சிறக்கு மாதவர் முனிவார் மகபதி இருக்கு வேதனும் இமையவர் பரவிய திருக்குறாவடி நிழல்தனில் உலவிய பெருமாளே என்ற அருணகிரியாரின் வாக்கு திருக்குறாவடியின் பெருமைகளைப் பகிரும்.
அட்டவீரட்ட தலங்களில் காலனை காய்த்து கண்ணுற்ற பெருமான் விளங்கும் திருக்கடவூருக்கு அருகில் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அழகான தலம்தான் திருவிடைகழி. சீர்காழி, மயிலாடுதுறை ஆகிய இடங்களில் இருந்து பஸ் வசதி உள்ளது. குராப்பள்ளி, மகிழவனம், நாகதலம் என்றெல்லாம் பெயர்களை கொண்ட இத்தலத்தில் வேறு எங்கும் காண முடியாத ஒரு அதிசய கருவறையை காணலாம். இங்கே கருவறையில் முருகப்பெருமானும் சிவலிங்கமும் காட்சி தருகிறார்கள். முருகப்பெருமானுக்கு பின்புறம் சற்றே வடமேற்கே பாபநாசப் பெருமான் கருவறை அமைந்துள்ளது. முருகப்பெருமான் இரண்டு கரங்கள் கொண்டு ஒரு கரம் அபயமாகவும் மற்றொன்றை இடுப்பிலுமாக குமார தந்திரத்தில் கூறப்படும் சுப்பிரமணியர் என்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இவருக்கு முன்புறம் ஸ்படிகலிங்கமும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், மேற்கில் பாபநாச பெருமானும் உள்ளனர். நான்கு புறங்களிலும் சிவபெருமான் கோலங்கள் சூழ்ந்திருக்க இங்கு சிவக்குமரன் குமார சிவமாக அருள்மழை பொழியும் அதி அற்புத அமைப்பு அகிலத்திலேயே திருவிடைக்கழியில் மட்டுமேதான் காண முடியும். மேலும் இத்தலத்தில் சந்திரசேகரர், சோமஸ்கந்தர் ஆகிய மூர்த்திகளின் வலதுகரத்தில் வஜ்ரவேல் காணப்படுவதும், சண்டிகேஸ்வரர் வஜ்ரவேலை ஏந்தியிருப்பதும், நடராஜர் சந்நிதியில் வில்லேந்திய வேலன் இரண்யாசுர சம்ஹாரமூர்த்தி என்ற திருநாமத்துடனும் வஜ்ரவேலே அஸ்திர தேவராக விளங்குவது இங்கு எல்லாமே சுப்பிரமணிய சுரூபமாக காட்சியளிப்பது குறிப்பிடத்தக்கது. தில்லையில் அம்பலக்கூத்தனுக்கு களி உணவு அளித்தவரும், தில்லை நடராச பெருமான் திருத்தேர் ஓடாமல் நின்றபோது திருப்பல்லாண்டு பாமாலை பாடி திருத்தேர் நடக்கும்படி செய்தவருமான சேந்தனார் திருவிடைகழி திருத்தலத்தில் திருமடம் அமைத்து தைப்பூச நன்னாளில் முக்தி பெற்றார். இவர் திருவிடைகழிMurugan மீது பாடிய திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. சைவ திருமுறைகளை முருகனை பாடி திருவிசைப்பா பெற்ற ஒரே முருகதலம் இந்த திருவிடைகழி மட்டுமே. இந்த திருவிசைப்பா முருகனை நினைத்து ஏங்கி தவிக்கும் தலைவியின் இந்நிலை கண்டு அவளது தாய் இறங்கிக் கூறும் வகையில் நற்றாயிரங்கள் எனும் அகப்பொருள் துறையில் அமைந்துள்ளது. இதனை திருமணமாக வேண்டிய பெண்கள் பாராயணம் செய்து குராவடி குமரனை வழிபாடு செய்தால் குமரனைப் போன்று அழகான அறிவாற்றல் நிறைந்த கணவனை அடைவர் என்பது ஐதீகம். இங்கு தெய்வானை அம்மைக்கு மட்டுமே தனி சந்நிதி உள்ளது. அம்பிகை தெற்கு நோக்கிய சந்நிதியில் முகத்தை சற்றே கிழக்கு திருப்பி முருகனை கண்டின்புறும் வகையில் காட்சியளிக்கிறார். புராண வரலாற்றுப்படி இங்கு சூரபத்மனின் இரண்டாவது குமரன் இரண்யாசுரனை சம்ஹாரித்த திருநாள் வைகாசி மாதம் சதய நட்சத்திரமாகும். அதனைக் கொண்டு இங்கு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. இத்தலத்து முதல் ராஜகோபுரம் முருகப்பெருமான் சந்நிதிக்கு நேராகவும், இரண்டாவது கோபுரம் கருவறையிலுள்ள சிவபெருமானுக்கு நேராகவும் அமைந்துள்ளன. அதேபோல சிவனுக்கு மகிழமரமும் முருகனுக்கு குராமரமும் தலவிருட்சமாகும். கருவறையில் சிவனும் முருகனும் இருப்பதால் இங்கே சிவ சண்டிகேஸ்வரர் மற்றும் குக சண்டிகேஸ்வரர் என்ற இரண்டு மூர்த்திகள் உள்ளன.
நாடோறும் காரண ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. அர்த்த ஜாமத்தில் குமரன் குராமரத்தடியில் தவம் செய்து சிவபூஜை செய்த பத்ரலிங்கத்திற்கு முதலில் பூஜையும் பிறகு கருவறையிலும் வழிபாடு நிகழ்கின்றன. நவக்கோள்களில் நாயகனாக இங்கு முருகனே காட்சியளிப்பதால் இங்கு நவக்கிரக சந்நிதி கிடையாது. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் சிதம்பரம் திருக்கோயிலில் இருந்து இத்தலத்திற்கு சுமார் ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவை பாத யாத்திரையாக பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் வந்து இத்தல முருகனுக்கு அபிஷேக வழிபாடுகள் செய்கிறார்கள். இத்தலத்தை அடியார்களுக்கு ஆட்சிப்படுத்திய முருகனடியார் அமரர் மங்களமுடையார் ஆவார். அவரது பெரும் முயற்சியில் ராஜகோபுரம் மற்றும் திருப்பணிகள் நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சேந்தனார் திருவிசைப்பா, அருணகிரிநாதர் திருப்புகழ், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை அவர்களது பிள்ளைத்தமிழ், தில்லையாளி தம்பியப்ப செட்டியார் இயற்றிய முருகன் அந்தாதி, குறவைலிங்கர் இயற்றிய தலபுராணம், சாதுராம் சுவாமிகள் சந்தப்பா முதலியன இத்தலத்தின் பெருமைகளையும் சிறப்புகளையும் பேசும். ஓர் ஓய்வு தேடும் மனம், ஓர் அமைதி தேடும் ஆன்மா, ஒரு அருள் தேடும் உயிர், இவைகளுக்கெல்லாம் விடை ஒன்றுதான். திருவிடைக்கழி முருகனை ஒருமுறை பார்த்துவிட்டு வாருங்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு பிரகாசம் விரியும். ஏனெனில் அவன் பார்வை அருளை மட்டுமே பேசுகிறது. அவன் முகம் பார்த்தால் உங்கள் குழந்தை பருவ நினைவுகள் ஓடி வரும், கண்களில் கண்ணீர் வரும். ஒரு க்ஷணம் நம் ஆன்மா நம் உடலை விட்டு அகன்று நாம் சுமந்து கொண்டிருக்கும் கர்ம வினைகளை அந்த முருகனின் திருவடியில் சமர்ப்பித்துவிட்டு மறுபடியும் நம் உடலில் அமரும். இது வெறும் ஒரு கோவில் அல்ல, இது முருகனின் கருணை பேசும் அரங்கேற்று மண்டபம். நன்றி.